காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று முப்பத்தி மூன்று. சிதம்பரமும் ஆச்சாரியாளும். சிதம்பர சமாச்சாரம் கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஆச்சாரியாளுக்கும் சிதம்பரத்திற்கும் சூக்ஷ்மமாக ஒரு சம்பந்தம் இருந்திருப்பதாக தெரிகிறது. அவர் பரமேஸ்வரனிடமிருந்து பெற்ற ஐந்து ஸ்படிக லிங்கங்களில் ஒன்றை சிருங்கேரியிலும் இன்னொன்றை இங்கே காஞ்சி ஸ்ரீமடத்திலும் ஸ்தாபித்தது போக பாக்கி மூன்றை மூன்று பிரசித்த க்ஷேத்திரங்களில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அந்த மூன்றில் இரண்டு ஹிமாச்சலத்திலேயே உள்ள கேதார்நாத்தும் நேபாளத்தில் உள்ள நீலகண்ட க்ஷேத்திரமும் ஆகும். மற்றது எதுவென்றால் சிதம்பரம்தான். தாம் சித்தி அடைகிற பரியந்தம் தம்மிடமே ஆச்சாரியால் வைத்து கொண்டிருந்த லிங்கத்தை அந்த சமயம் நெருங்கும் போது சுரேஸ்வராச்சாரியாளிடம் கொடுத்து சிதம்பரத்தில் பிரதிஷ்டை பண்ண சொன்னார் என்று ஆனந்தகிரியத்தில் இருக்கிறது. சிதம்பரம் பரம வேதாந்த தாத்பரியங்களை குறிக்கும் க்ஷேத்திரம். சிதம்பரம் என்ற அந்த பேரே வேதாந்தமானது. ஞான ஆகாசம் என்று அர்த்தம். சாதாரணமாக க்ஷேத்திர பெயர்கள் புராண கதைகளை குறிப்பதாக இருப்பதே வழக்கம். காளஹஸ்தி, அருணாச்சலம், ஜம்புகேஸ்வரம், கஜாரண்யம், திருவானைக்கா என்ற பெயர்கள் அந்தந்த ஸ்தல புராண சம்பந்தம் உள்ளவைதான். சிதம்பரம் என்ற பெயர் மாத்திரம் வேதாந்தமாக இருக்கிறது. வியாக்கிரபுரம், புலியூர் என்று புராண சம்பந்தம் உள்ளதாக அதற்கு ஒரு பெயர் இருந்தாலும் சிதம்பரம் என்பதுதானே பிரசித்தமாயிருக்கிறது. திருச்சிற்றம்பலம் என்று திருமுறைகளை ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் வேதாந்த பெயர்தான். தகராகாசம் என்று நம் ஹிருதய குகையில் ஆத்மஸ்தானமாக இருப்பதைத்தான் சிறு அம்பலம் என்பது. ஸ்வரூப நடராஜா பஞ்சகிருத்தியம் செய்வதற்கு பக்கத்திலேயே அரூபமாக நிஷ்கிரியமாக உள்ள ஆகாசத்தை ரகசியம் என்று அங்கே வைத்திருக்கிறது. ஆகாச க்ஷேத்திரம் என்றால் ஈத்தர் என்ற சூக்ஷ்ம பூதத்தை குறிப்பது மட்டுமில்லை, ஆத்ம தத்துவத்தையே தான் ஆகாசம் என்பது. யோக வேதாந்த பிரகரணமான யோக தாராவளியில் ஆச்சாரியால் ஸ்ரீசைலத்தை குறிப்பிட்டிருப்பதற்கு விசேஷம் உண்டு என்பது போலவே விவேக சூடாமணியில் அவர் சிதம்பரம் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். புஸ்தகத்தின் கடைசி பாகத்தில் ஜீவன் முக்தனை வர்ணிக்கும் போது வாஸ்தவத்தில் அவன் நிலை பெற்றிருப்பது ஞான ஆகாசத்திலேயே ஆனதால் வெளிப்பார்வைக்கு எப்படி வேணுமானாலும் கூத்தடிப்பான், பைத்தியம் மாதிரி இருப்பான், பச்சை குழந்தையாட்டம் இருப்பான், பிசாசு மாதிரி கூட இருப்பான், எல்லாவற்றையும் அவிழ்த்து போட்டுவிட்டு திரிவான், இல்லாவிட்டால் மான் தோல் புலித்தோல் எதை வேண்டுமானாலும் போட்டு கொண்டிருப்பான் என்று சொல்கிறார். அப்போது அவனை ஞான ஆகாசத்தில் நிலை பெற்றவன் என்பதற்கு சிதம்பரஸ்த என்றே போட்டிருக்கிறார். ஆச்சாரியால் பிறந்த மலையாள தேசத்திற்கு ஒட்டினார் போல கொங்கு நாட்டில் பேரூர் என்ற நடராஜ கஷேத்திரம் இருக்கிறது. ஆச்சாரியால் அவதாரத்திற்காக மாதா பிதாக்கள் பஜனம் இருந்த திருச்சூரும் திருசிவப்பேரூர்தானே. பேரூருக்கு ஆதி சிதம்பரம் என்றும் பெயர் இருக்கிறது. அம்பலம் என்று சந்நிதிகளை சொல்கிற வழக்கம் மலையாளத்தில்தான் இருக்கிறது. சிற்றம்பலம், பொன்னம்பலம், வெள்ளியம்பலம் என்றெல்லாம் நடராஜ சந்நிதியைத்தான் தமிழ் தேசத்தில் சொல்கிறோம். இந்த அம்பலத்தின் விமானமும் தமிழ்நாட்டில் இதர சந்நிதிகளில் உள்ள கோபுர பாணியில் இல்லாமல் மலையாள கூரை கட்டுமான பாணியிலேயே இருக்கிறது. சிதம்பரத்து தீட்சிதர்கள் குடுமியை பின்பக்கம் முடியாமல் நம்பூதிரிகளைப் போல முன்பக்கம் முடிகிறார்கள். நம்பூதிரிகள் நேர் உச்சியில் ஊர்த்வ சிகையாக முடிந்தால் இவர்கள் இன்னும் முன்பக்கம் கொஞ்சம் பக்கவாட்டாக பூர்வ சிகையாக முடிகிறார்கள். ஆக கூடி பின்னால் முடித்து கொள்ளாத ஒற்றுமை இருக்கிறது. தீட்சிதர்களுக்கு மலையாள சம்பந்தம் விசேஷமாக இருந்ததை காட்டுகிற மாதிரி பெரிய புராணத்தில் ஒரு விஷயம் வருகிறது. கூற்றுவ நாயனார் என்று ஒருத்தர். அவர் ஒரு குறுநில மன்னர். சோழ தேசத்தில் இருந்த களந்தை என்ற ஊரில் இருந்து கொண்டு சுற்றுப்பட்ட சின்ன பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருந்தவர். சோழ ராஜாவுக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்தவர். அவர் பஞ்சாட்சர ஜப பலத்தினால் ராஜ்யம் ராஜ்யமாக ஜெயித்து சோழ ராஜாவையும் கூட முடிவாக ஜெயித்து விட்டார். சோழ ராஜாக்களுக்கு நடராஜா குலதெய்வம். தீட்சிதர்கள் அவர்களுக்கு சிதம்பரத்தில் பட்டாபிஷேகம் பண்ணி முடிசூட்டுவார்கள். உறையூர், தஞ்சாவூர் மாதிரியான தங்களுடைய தலைநகரங்களிலும் சோழ ராஜாக்கள் பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டாலும் அது அபிஷியல் மட்டும்தான், சோஷியல் என்றும் சொல்லலாம். தெய்வ சம்பந்தமான சமய சடங்காக சாக்ரமெண்டல் என்கிறபடி நடக்கும் பட்டாபிஷேகம் சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் பண்ணி வைக்கிறது தான். அப்போது சூட்டுகிற கிரீடமும் அந்த ஒரு அக்கேஷனுக்கு மட்டும்தான். மற்ற சமயங்களில் அது தீட்சிதர்களின் கஸ்டடியிலேயே சிதம்பரம் கோயிலில் இருக்கும். கூற்றுவ நாயனார் சோழ தேசம் பூராவையும் ஜெயித்துவிட்டு தீட்சிதர்களிடம் போய் தனக்கு முடிசூட்டும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர்கள் சோழ வம்சத்தில் வந்தவர்களை தவிர நாங்கள் யாருக்கும் முடிசூட்ட மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ராஜாவோடு அபிப்பிராய பேதமாக போன பிறகு அந்த ராஜ்யத்தில் வசிக்கிறது உசிதமில்லை என்றும் அவர்கள் நினைத்தார்கள். அதனால் கிரீடத்தை கோயிலிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடாது என்பதால் அதற்கு கஸ்டோடியனாக ஒரு தீட்சிதரை மட்டும் வைத்துவிட்டு மற்றவர்கள் ஊரை விட்டு புறப்பட முடிவு செய்தார்கள். ஒரே ஒரு தீட்சிதர் விலை மதிப்பில்லாத கிரீடத்தை காவல் காத்து கொண்டிருந்தாலும் ஒரு ராஜா அவரை பலாத்காரம் பண்ணி முடிசூட்டு பெறாமல் அடங்கியிருப்பான் என்ற உத்தமமான பண்பாடும் இங்கே தெரிகிறது. சோழ ராஜ்யத்தை விட்டு தீட்சிதர்கள் எங்கே போனார்கள் என்று பெரிய புராணத்தில் சொல்கிற போது அவர்கள் சேரனுடைய மலையாள தேசத்துக்கு போய்விட்டார்கள் என்று இருக்கிறது.
சேரலந்தன் மலைநாடணைய நண்ணுவார் என்று கூற்றுவ நாயனார் புராணத்தில் வருகிறது. பாண்டிய தேசத்துக்கு போகாமல் அதைவிட எவ்வளவோ தூரம் தள்ளி இருந்த மலையாளத்துக்கு போனதாக இருக்கிறதை பார்க்கும்போது தீட்சிதர்களுக்கு அந்த பிரதேச சம்பந்தம் ஜாஸ்தி என்பதாலேயே இப்படியோ என்று தோன்றுகிறது. அப்புறம் அந்த நாயனார் நடராஜாவிடம் உன் குஞ்சித பாதத்தை தான் நீ என் முடியில் சூட்டணும் என்று பிரார்த்தித்து கொண்டதாகவும் சுவாமியும் ஸ்வப்னத்தில் தோன்றி அப்படியே செய்ததாகவும் இருக்கிறது. பிற்காலத்தில் ராஜராஜனும் சிவபாதசேகரன் என்று இதே தாத்பரியத்தில்தான் தன்னை சொல்லிக்கொண்டான். ஆச்சாரியால் சிதம்பரத்தில் பிறந்ததாக சொல்லியுள்ள பாடத்தில் அவருடைய தகப்பனார் பெயர் விஸ்வஜித், தாயார் பெயர் விசிஷ்டா என்று எல்லாமே வித்தியாசமாய் இருக்கிறது. என்ன இப்படி இருக்கே என்று ஆராய்ந்து கொண்டு போனால் அபிநவ சங்கரர் என்று சொன்னேனே, கிபி எழுநூற்று எண்பத்தி எட்டாம் காலத்தவர் என்று, அவருக்கு இதெல்லாம் பொருந்தி இருக்கிறது. அவர் சிதம்பரத்தில்தான் அவதரித்திருக்கிறார். அப்பா பேர் விஸ்வஜித், அம்மா விசிஷ்டா. இரண்டு பேருக்கும் மாறாட்டம் ஏற்பட்டு பாடம் மாறியிருக்கிறது என்று புரிகிறது. ஆனந்தகிரிக்கும் அலாதியாக ஒரு சிதம்பர பற்றுதல் இருந்ததாக தெரிகிறது. ஆனந்தகிரிய புஸ்தகத்தின் எல்லா பாடங்களிலுமே குழந்தை சங்கரர் வளர்ந்ததை சொல்லும்போது சாக்ஷாத் சிதம்பரேச இவ விராஜமான சாக்ஷாத் நடராஜாவைப் போலவே பிரகாசித்தவர் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் கோவிந்த பகவத்பாதரை சந்தித்து உபதேசம் பெற்றது சிதம்பரம் என்றே ஆனந்தகிரியத்தின் எல்லா பாடங்களிலும் இருக்கிறது. ஆச்சாரியால் பற்றிய இதர புஸ்தகங்களில் அந்த இடம் நர்மதா தீரம், பத்ரி, காசி என்றெல்லாம் வித்தியாசமாக சொல்லப்பட்டிருந்தாலும் பரவலான ஐதீகம் நர்மதா தீரம் என்றே இருப்பதை கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த உபதேசத்தின் போது வெளிலோகத்திற்கு தெரியாவிட்டாலும் உள்ளூர சிதம்பர சம்பந்தம் இருந்ததாக வைத்துக் கொள்ளலாம். எப்படி என்றால் கோவிந்த பகவத்பாதர் யார்? பதஞ்சலி அவதாரம்தான். பதஞ்சலி சிதம்பரத்தோடு இணை பிரியாமல் சேர்ந்தவர். ஆச்சாரியாளின் குரு. இப்படி என்றால் பரமகுருவான கௌடபாதரும் சிதம்பரத்தில்தான் பதஞ்சலியிடம் அவர் பதஞ்சலி ரூபத்தில் இருந்தபோதே வியாக்கரண உபதேசம் பெற்றவர். ஆச்சாரியாலோ தத்துவ ரீதியில் எப்போதும் சிதம்பரஸ்தர். அதனால் அவரை ஞான ஆகாசத்திலேயே வைத்து குரு உபதேசித்ததை சிதம்பரத்தில் உபதேசித்தார் என்று எழுதிவிட்டார் என்கலாம். காசியில் தீண்டாதானின் ரூபத்தில் விஸ்வநாதரே வந்து ஆச்சாரியாளை பரீட்சித்தது, தாயாரின் மரண சமயத்தில் ஆச்சாரியாள் அவள் கிட்டே போய் விஸ்ராந்தி பண்ணி புண்ணிய லோகம் அனுப்பியது முதலான விற்த்தாந்தங்கள் ஆனந்தகிரியத்தில் இல்லாவிட்டாலும் மற்ற புஸ்தகங்களில் இருப்பதாலும் லோக வழக்கிலும் பிரசித்தமாயிருப்பதாலும் அவற்றை சேர்த்து கொள்ள வேண்டியதுதான்.
ஆச்சாரியால் ஷண்மத ஸ்தாபனம் பண்ணியதை விளக்கமாக சொல்கிற புஸ்தகம் ஆனந்தகிரியம்தான். ஆனாலும் பொது அபிப்பிராயத்தில் ஷண்மதம் என்றால் சிவன், அம்பாள், விஷ்ணு, பிள்ளையார், சுப்பிரமணியர், சூரியன் ஆகிய ஆறு பேரை குறித்த உபாசனை என்று இருந்தாலும் இதில் சுப்பிரமணிய மதமான கௌமாரத்துக்கு பதில் காபாலிகத்தை சொல்லியிருக்கிறது. இதே சரித்திரத்தில் முன்னாடி ஆச்சாரியால் நிராகரணம் செய்த எழுபத்தி இரண்டு மதங்களில் பலவற்றை ஒவ்வொரு பிரகரணத்தில் ஒவ்வொன்றாக கொடுக்கும்போது காபாலிகத்தை அவர் கண்டனம் செய்த கதையும் இருக்கிறது. ஆனால் பிற்பாடு அவர் ஐந்து சிஷ்யர்களை கொண்டு சைவம், சாக்தம், வைஷ்ணவம், காணபத்தியம், சௌரம் ஆகியவற்றை ஸ்தாபித்த அப்புறம் காபாலிகரான வடுகநாதர் என்பவர் அவரிடம் வந்து தம்முடைய மதத்தையும் பரப்ப அவர் அனுகிரகிக்கணும் என்று கேட்டுக்கொண்டதாகவும், பூர்வபட்சமாக அதாவது எதிர்கட்சியும் என்னவென்று கொஞ்சம் தெரிந்தால் நல்லதுதானே என்கிற ரீதியிலும் வைதிக ஆச்சாரங்களை அனுசரிப்பதற்கில்லாமல் பிரஷ்டர்களாக போனவர்களை உத்தேசித்தும் அவர் சரி உன் மதத்தையும் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணிவிட்டு போ என்று உத்தரவு கொடுத்ததாகவும் வருகிறது. வடுகநாதர் அப்படியே பண்ணிவிட்டு மறுபடி காஞ்சிபுரத்துக்கு வந்து மற்ற ஐந்து மதங்களை பிரச்சாரம் பண்ணிவிட்டு அங்கே திரும்பி வந்திருந்த மற்ற ஐந்து சிஷ்யர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார் என்று வருகிறது. ஜன சமூகத்தில் உள்ள ஐதீகமோ கௌமாரம் உட்பட்ட ஷண்மதங்களை ஆச்சாரியால் ஸ்தாபித்தார் என்பதாகத்தான் இருக்கிறது. இந்த ஐதீகம் இருக்கட்டும். தர்மசாஸ்திர நிபந்தன கிரந்தம் என்பதாக பிராமான்யம் பெற்றுள்ள பிரச்சார மாதவீயம் என்ற நூலிலும் சைவம் ச வைஷ்ணவம் சாக்தம் சௌரம் வைநாயகம் ததா ஸ்காந்தம் ச பக்தி மார்க்கஸ்ய தர்சனானி ஷடேவ ஹி என்று முருக உபாசனையான கௌமாரத்தையே ஸ்காந்தம் என்று ஆறாவது மதமாக சொல்லியிருக்கிறது. சாஸ்திர பிரகாரமே எல்லாம் பண்ணின ஆச்சாரியால் கௌமாரத்தை விட்டிருப்பாரா? ஆனந்தகிரியத்திலேயே ஆரம்ப ஆனந்தகிரியத்திலேயே ஆரம்ப பிரகரணம் ஒன்றில் ஆச்சாரியால் ஆனந்த சயன க்ஷேத்திரத்திலிருந்து குமாரசுவாமி ஆவிர்பவித்த ஸ்தலமான சுப்பிரமணியம் என்ற க்ஷேத்திரத்திற்கு போனார். உடுப்பிக்கிட்டே ஒரு சுப்பிரமணிய ஸ்தல என்று சொல்லப்படும் க்ஷேத்திரமாய் இருக்கலாம். அங்கே குமாரதாரை என்ற நதியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு சர்ப்ப ரூபத்தில் இருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை பக்தியோடு வழிபட்டார் என்று வருகிறது. நான் சொன்ன சுப்பிரமணிய ஸ்தல வில் சுவாமி சர்ப்ப ரூபத்தில்தான் இருக்கிறார். கர்நாடக ஆந்திர தேசங்களில் அப்படித்தான் வழக்கம். தவிரவும் ஆச்சாரியாளின் ஸ்தோத்திரங்களில் சுப்பிரசித்தமாக இருக்கிற ஒன்று சுப்பிரமணிய புஜங்கம். பரமபக்தியும் கவித்துவமும் லலிதமுமாக சேர்ந்து பாராயண கிரந்தமாக அது இருக்கிறது. திருச்செந்தூர் முருகன் மேல் பாடியது. ஆச்சாரியாலும் நரலீலையாக அவதார விளையாட்டு விளையாடியதில் குரூர ஸ்வபாவம் படைத்த ஒரு எதிர் சித்தாந்தி அவருக்கு சேவினை பண்ணியதை ஏற்றுக்கொண்டு சரீர உபாதைப்பட்ட போது திருச்செந்தூருக்கு வந்து சுவாமியை ஆராதித்து அந்த க்ஷேத்திரத்திற்கே உரியதான பன்னீர் இலை விபூதியினால் ரோக நிவர்த்தி பெற்றார் என்று அங்கே ஸ்தல மகாத்மியம் சொல்கிறார்கள். பன்னீர் இலையில் வைத்து அங்கே விபூதி தருவதை ஆச்சாரியாலே பத்ரபூதி என்று சொல்லி அதை இட்டுக்கணும் என்று கூட இல்லாமல் பார்த்த மாத்திரத்திலேயே மகா ரோகங்களும் ஆவிசேஷ்டைகளும் கூட பிசு பிசுவென்று தேய்ந்து போய்விடும் என்று புஜங்கத்தில் சொல்லியிருக்கிறார். அபஸ்மார குஷ்ட க்ஷயார்ச்ச பிரமேக ஜ்வரான்மாத குல்மாதி ரோக மகாந்தக பிசாச்சாச்ச சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கிய க்ஷணாத் தாரகாரே திரவந்தே. சம்ஸ்கிருதத்தில் சுப்பிரமணியரை பற்றிய ஸ்தோத்திரம் என்றாலே முதலில் நிற்பது ஆச்சாரியாளின் புஜங்கம்தான். இதையெல்லாம் கவனிக்கும்போது அவர் ஷண்மதங்களில் ஒன்றாக கௌமாரத்தையே ஸ்தாபித்து அடிஷ்னலாக காபாலிகத்திற்கும் கொஞ்சம் இடம் கொடுத்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. இப்படியெல்லாம் தீர ஆலோசித்து பூர்வ காலத்திலும் பிற்காலத்திலும் தோன்றிய பொதுப்படையான நூல்களில் சொல்லியிருப்பவை, எல்லா நூல்களிலுமே பொதுவாக சொல்லியிருப்பவை, ஜனங்களிடம் பரவலாகவும் ஆழமாகவும் உள்ள ஐதீகங்கள் ஆகியவற்றை இசைத்து பார்த்து சேர்க்க வேண்டியதை சேர்த்து எடுக்க வேண்டியதை எடுத்துவிட்டு ஆனந்தகிரியத்திலும் வியாசாச்சலியத்திலும் சுத்த பாடங்களை ஒருவாறு நிர்ணயம் பண்ணி இரண்டுக்குள்ளேயே ஒன்றில் சொல்லி ஒன்றில் விட்டதை ஒன்று சேர்த்து விட்டோமானால் பிராமான்யமுள்ள ஆச்சாரிய சரித்திரம் கிடைத்துவிடும் எனலாம். பிரமாணம் உள்ள சரித்திரம் என்று ஒருவாறு நிர்ணயம் செய்ததற்கு விரோதம் இல்லாத வரையில் அதிகப்படியான எல்லா கதைகளையும் ஐதீகங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். புத்தியால் ஆலோசித்தால் மட்டும் போதாது, பக்தியும் வினயமும் ஒன்று சேர்ந்தாலே மற்றது வந்துவிடும். ரொம்ப அவசியம். நம் அபிமானம் நம் அபிப்பிராயம் என்று வீம்பாக பிடித்து கொள்ளாமல் சத்தியம் தெரியணும் என்ற பிரார்த்தனையோடு ஆராய்ந்து பார்த்தால் நம் புத்தியை பொறுத்து பக்தியை பொறுத்து தெரிகிற மட்டும் தெரியும். பக்தியோடு எல்லா சரித்திரங்களையுமே படித்து கதை வழியாக ஆச்சாரிய ஸ்மரணம் பண்ணி அவருடைய அனுகிரகத்தை அடைய வேண்டியது நமக்கு முக்கியம். அந்த அனுகிரகம்தான்.